டிப்மா நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் சேர்மன் சாகிர் ஹுசேன் அவர்கள் என்னுடைய ஆத்தா வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி வாழ்த்துரை வழங்க இதோ உங்கள் முன் வருகிறார்.
தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நடத்தும் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் 8ஆம் ஆண்டு திருப்பூரில் 8ஆம் ஆண்டு புகழ்நாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்திவானாக. அன்னை வேலு நாச்சியாரை பற்றி பல கருத்துக்களை எனக்கு முன்னால் பேசிய போது பேசினார்கள். நான் ஒரு சில விஷயங்களை மட்டுமே இங்கே பேசி அமர விரும்புகிறேன். ஏனென்று கேட்டால், இந்த தேவர் சமூகத்திற்கும் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் உண்டான உறவை பற்றி மட்டும் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைத்து இங்கே வாழக்கூடிய வாய்ப்பு அமையும் என்பதால் ஐயா ஹைதர் அலி அவர்கள் அன்னை வேலுநாச்சி அவர்களை தன்னுடைய மகளாக ஏற்று தன்னுடைய மகன் திப்பு சுல்தானை படைத்தளபதியாக அனுப்பி அந்த போருக்கு வெற்றியடைவதற்கான முழு வேலைகளும் செய்து கொடுத்தார். அதே போன்று ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை பாத்திமா என்ற பெண் தன் மகனாக பாலூட்டி வளர்த்தார். இங்கே நாங்கள் செந்தில் வாண்டையார் அவர்களை மாமனாக ஏற்று இங்கே நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் இஸ்லாமிய சமூகத்தை ஒன்றிணைத்து நீங்கள் நடத்த வேண்டும் என்று பல நாள் கருத்து கூறி வந்தோம். ஐயா தேவர் அவர்களினுடைய நினைவு நாள் அன்றும் நாங்கள் கலந்து கொண்டு பேசும் பொழுதும் பல நேரங்களில் பல இக்கல்களான சூழ்நிலைகளிலும் அவருக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து சமுதாய மக்களையும் இங்கே இருக்கக்கூடிய தேவர் அமைப்பான அனைத்து அமைப்பு சகோதரர்களும் இஸ்லாமியர்களை ஒன்றிணைத்து செல்ல வேண்டும், இன்னும் பல கருத்துக்கள் பேச வேண்டும் என்று நினைவு இருந்தது. எனக்கு முன்னாலேயே சொல்லிவிட்டார். பேசும்போதே ஒரு சில மணித்துளிகள் மட்டுமே பேசிவிட்டு அமர வேண்டும் என்று. அதனால் பல வரலாறுகளை பற்றியும் இஸ்லாமியர்களின் உறவை பற்றியும் பேசுவதற்குண்டான வாய்ப்பு இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாய்ப்பு அமையும். அப்பொழுது இஸ்லாமியர்களுக்கும் தேவருக்கும் உண்டான உறவுகளை விரிவாக பேச வல்ல இறைவன் அருள் புரியட்டும். நன்றி.